பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கோபி உட்காந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை பாக்கியாவுக்கு மட்டும் இந்த கான்டாக்ட் கிடைச்சிருச்சுன்னா பெரிய பெரிய விஐபிங்கெல்லாம் பாக்கியாவோட சமையல் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பாக்கியாவை தான் சஜஷன் பண்ணுவாங்க. இதனால அவர் நம்மளை விட பெரிய லைடவா, நம்மக்கிட்ட இப்போ காசு பணம் எதுவுமே இல்லை, நம்ம ஜீரோவில் இருக்கோம். அவளுடைய லைஃப் வந்து ஜீரோவில் தொடங்கி இப்போ அவர் நல்ல பொசிஷனுக்கு அவளை இருக்கான்னா அப்போ நம்மளுடைய நிலைமை இப்படி இருக்கே, இது நடக்கக்கூடாது, போய் சமைக்கக்கூடாது, பாக்கியாவை நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவளுடைய காலில் ஏதாவது ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னா அவளால் எப்படி சமைக்க முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கோபி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ராதிகா அங்கே வராங்க. ராதிகா பார்த்ததும், என்ன கோபி பயங்கர தீவிரமாக ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க, அப்படி என்ன தான் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. பாக்கியம் முன்னேறினா உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க கஷ்டம் அவங்க பாடு, அவங்க முன்னேறாங்க, இதில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ராதிகா கோபியை கண்டபடி திட்டுறாங்க. முதல்ல எளிய புண்ணியமாக இருந்தாங்க, இப்போ ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அன்பு பொழிஞ்சுக்கிறத பாரு. கோபி கடைசியில் நீ தாண்டா இடிச்சவாயி, அதுக்காக நீ சும்மா இருக்காத, பாக்கியாவோட காலை ஃப்ராக்சர் பண்ணுறதுக்கான வழியை பார்க்கலான்னு சொல்லிட்டு கோபி வந்து பாக்கியாவோட காலை உடைக்க திட்டம் போடுறாங்க. கோபியோட திட்டம் நடக்குமா, அதையும் மீறி பாக்கியா போவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.